ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 3ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம், திருக்கண்ணபுர பாசுரம். மடலெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம், திடல் எடுத்துச் சுடரிமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும், அடல் அடர்த்து அன்று இரணியனை முரண்அழிய அணிஉகிரால், உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. மடல் கெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம், திடல் கெடுத்துச் சுடரிமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும், அடல் அடர்த்து அன்று இரணியனை முரணழிய அணிஉகிரால், உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. மடலெடுத்த நெடுந்தாழை, தாழையிலெல்லாம் மடல்லாம் இருக்கும், நீண்ட நீளமாக இருக்கும் அதனோட இலைகள்லாம். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. மடலெடுத்த நெடுந்தாழை, மடல் எடுத்த மடல்னால் அந்த நீண்டமான இலைகள், நடுவில் பூவும் இருக்கும், அப்போ நம்ம கற்பனையை சேர்த்துக்கலாம். மடலெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம், பக்கத்துல எல்லாம் அந்த தாழையை சுற்றி அதனுடைய அருகு மருங்கெல்லாம் அதை சுற்றின்னு புரிஞ்சுக்கலாம். வளர்பவளம், பவளக்கொடிகள் இருக்கான், பவளம் பவளம் திடலெடுத்து சுடர் இமைக்கும். இந்த பவளக்கொடிகள் என்ன பண்ணும், கொஞ்சம் மேட்டுப்பாங்கான இடத்துல போய் எக்ஸ்ட்ராவாக வளர்ந்துருக்கும். ஸோ இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க, தாழை புதர்கள் பக்கத்தில் பவளக்கொடிகள். அந்த பவளக்கொடி இப்படி மேலே மேற்கு பகுதிகளில் படர்ந்து இருக்கும். படர்ந்திருக்கிறதால அவ சுடர் இமைக்கும். அப்பப்போ வெளிச்சம் படுற போது ஒரு துணி தனி பிரகாசத்தை காட்டும். இது மாதிரி சுடர் இமைக்கும். இமைக்கிறதுங்கிறது அப்பப்போ வந்துட்டு போகிறது, புரிஞ்சுதா? கண்டினியூஸாக இருக்காது வெளிச்சம், அப்பப்போ பளிச்சு பளிச்சுன்னு காமிக்கும். அதைத்தான் சுடர் இமைக்கும். திருக்கண்ணபுரத்து உறையும், இப்படியாக இருக்கிற திருக்கண்ணபுரம். மடலெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம், திடல் கெடுத்து சுடரிமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும். அதான் ஆச்சு அந்த ஊரில் இருக்கிற அடல் அடர்த்து அன்று இரணியனை முரணழிய அணிவுகிறாள். அடல் அடர்த்துன்னா சண்டை போடுவதற்கோசரம் வந்து, அன்று முன்னொரு நாள், அடல் அடர்த்து அதாவது யுத்தம் செய்வதற்காக தயாராக வந்து அன்று ஒரு நாள் இரணியனை முரண்ணழிய அவனுடைய மிடுக்கு அழியும்படியாக அவனுடைய கம்பீரம் அழியும்படியாக அணி உகிரால் அழகான வலுவான தன்னுடைய நகத்தினால் உடல் கெடுத்த பெருமானுக்கு உடலை இரண்டு கூறாக பிரிந்த பெருமான். உடல் எடுத்தன்னு தான் போட்டிருக்கு. உடலை நாம் கூறாக பிறந்தது தெரியும். உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையை. என் ஒளிவளையை ஒளிவளைன்னா நம்ம கற்பனை பண்ணிக்கலாம், கற்கள் பதிக்கப்பட்ட ஒளி வீசுகின்ற வளைகள். சாதாரண தங்கத்தில் அந்த மாதிரி ஒளி வீசாது. ஒளி வளையன்னா அதில் கற்கள் பதிச்சிருந்துருக்கலாம். அதனால் ஒளி வீசுகின்ற வளைகளை அவனுக்காக இழந்தேன். அடல் அடர்த்து அன்று இரணியனை முரணழிய அணி உகிரால் உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். மடலெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்துச் சுடரிமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் அடர்த்து அன்று இரணியனை முரணழிய அணியுகிறால் உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.